ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்து தருவது என் கடமையாக இருக்கிறது. என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை. அது கண்டிப்பாக உனக்கு சாதகமாக நடக்கும். நீ வேண்டியது அனைத்தும் விரைவில் நிறைவேறப் போகிறது. வாழ்க்கையில் கஷ்டம் என்ற புயல் வருகிறதே என்று புலம்பி குழம்பாதே. எல்லா விதமான சூழ்நிலைகளிலிருந்தும் வாழ்க்கையை கடந்துதான் ஆக வேண்டும். ஒரு பிடி கீழே இறங்கினால் இன்னொரு பிடி உன் வாழ்க்கைக்கு துணையாய் உயரத்தில் உனக்கு உன் கைக்கு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். உன் கர்மாக்களின் பயனாய் நீ கடக்கும் சிரிப்பும் கண்ணீரும் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இடம்பெறும் அனைத்திற்கும் ஓர் காரணம் உண்டு. ஒரு தாய் தன் குழந்தையை கருவில் சுமக்கும் போது தன்னை காட்டிலும் அதிக கவனமாய் தன் திசுவை தன் பால் காப்பாள். தன் பிள்ளை வெளி உலகத்திற்கு வந்தவுடன் தன் பிள்ளை தன் கால்களில் எழுந்து நிற்க தாய் நகன்று நிற்பாள். அதைத்தான் நானும் உன் தாயாக நானும் செய்கிறேன். உன்னை இவ்வுலகில் படைத்து உன்னை காக்க உன்னை சுற்றி அம்மா, அப்பா, தம்பி, அண்ணன், தங்கை, அக்கா என நிறைய உறவுகளை உன் மண்ணுலக வாழ்க்கையில் நீ வாழ்ந்திட உன் தாயாகவும் தந்தையாகவும் உன் பிறப்பின் அர்த்தத்தை வெல்ல உனக்கு முக்தி என்ற வாழ்வுக்கு விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் உனக்காக என்றும் உன் சாய்தேவா உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன். நீ ஒரு வைரக்கல். உலகத்தில் என்ன மாறினாலும் நகன்றாலும் உன் சாய்தேவா உன்னை விட்டு ஒரு பொழுதும் அகல மாட்டேன். நீ என்று என்னை சாயப்பா என்று அழைத்து உன்னிடத்தில் நான் என்ற சொல்லுக்கு சாய்தேவா என்ற அர்த்தத்தை கண்டாயோ அன்றே நீ என் உயிரான பொறுப்பு. உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை உன் சாயப்பா நான் அறிவேன். அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் சாய்தேவா உன் கூடவே இருக்கிறேன். என் பிள்ளைக்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன். எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறந்து வைப்பேன். கலங்காதே. எதற்காகவும் நீ கலங்கவே கூடாது. உனக்காக நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது ஏன் இத்தனை கலக்கம்? உன் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி படைத்தவன் நான் மட்டுமே.
எத்தனை விஷயங்களை அதற்குள் புதைத்து கொண்டு நானும் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று வெளியில் சிரித்த முகத்துடன் காட்சி கொடுக்க எவ்வளவு பிரயத்தனம் செய்கிறாய் என்பதை நான் மட்டுமே அறிவேன். நீ என்னிடம் வந்து உட்கார். உன் மனக்குமுறல்களை எல்லாம் என்னிடம் மட்டுமே சொல். நான் சொல்வது புரிகிறதல்லவா? என்னிடம் மட்டுமே எல்லாவற்றையும் கொட்டிவிடு. உன் தாய் தந்தையாக நான் இருக்கும்போது நீ இப்படி சோர்ந்து போகக்கூடாது. நீ இந்த துவாரகமாயி தாயின் குழந்தை. உன்னை என் இதயத்தில் வைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். உன் ஒவ்வொரு வார்த்தையின் பொருளையும் என்னால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் உன் தாய் தாயை தவிர தன் குழந்தையின் அசைவை யாராலும் உணர்ந்து கொள்ள முடியாது. எப்போதும் போல் என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. நிம்மதியாக இரு. நான் இருக்கிறேன் உனக்கு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நிம்மதியாக நீ தூங்கு. உன் விருப்பங்கள் நிறைவேற எப்போதும் என்னை நோக்கி பிரார்த்தனை செய். பிரார்த்தனை ஒன்றினாலேயே உனது பிரச்சனைகளை நான் முடித்து வைப்பேன். பிறந்தது முதல் இதுவரை எண்ணற்ற தொல்லைகளுடனும் கஷ்டங்களுடனும் வாழ்கிறேன். என்னை மீட்பார் யாருமில்லையே என்று நீ புலம்பாதே. நடப்பதையெல்லாம் பார்த்தால் இனி இது எங்கே இப்போது நடக்கப் போகிறது, எல்லாம் முடிய போகிறது என்று நீ விரக்தியடைந்த ஒரு விஷயத்தை என் அற்புதங்களை புகுத்தி சர்வ சாதாரணமாக சர்வ நிச்சயமாக சடுதியில் உனக்கு நிறைவேற்றி தந்து உன்னை துள்ளி குதிக்க வைக்கப் போகிறேன். மகிழ்ச்சியுடன் அத்திருநாளை எதிர்பார்த்து இரு. எப்போது எனது இந்த செய்தி உன் கண்களிலும் உன் காதுகளிலும் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. இதுவரை இப்படி எதுவும் உன் கண்களில் படவில்லையே. இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே. அப்படியானால் உனக்கு விடுதலை உறுதியல்லவா? அனைவர் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கீர் அன்புடன் உன்னையும் பாதுகாப்பார். கவலையின்றி இரு. உனக்கு எந்த ஆபத்தும் வராமல் நான் உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு நல்லது மட்டுமே நான் நடக்கச் செய்வேன். இனி நீ செல்லும் வழிகளில் நீ அறியாமல் உனக்கு வழித்துணையாக உன்னுடன் நான் வருவேன். எதற்கும் கலங்காதே. ஒரு ஆரம்பம் என்று இருந்தால் ஒரு முடிவு என்று உண்டு. பிறப்பு உறுதி செய்யப்பட்டால் இறப்பு உறுதி. இதுபோல நமக்கு கிடைத்த இந்த மானிட பிறவியை மகிழ்ச்சியோடும் பொறுமையோடும் நாம் வாழ வேண்டும். நாம் செய்கின்ற செயல்கள் நாளை சரித்திரம் படைக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்கும் முன் என்னை நினைத்து தொடங்கு. என் நாமத்தை உச்சரி. அதை நான் சுமூகமாக முடித்து வைப்பேன். இந்த மானிட படைப்புகள் அனைத்தும் அற்புதமானவை. நீ கலங்காதே. நீ பட்ட வேதனை, அவமானம், மனக்கசப்பு, வறுமை, கடன் தொல்லை எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும்.
அனைத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நீ செய்த பாவங்கள் தவறுகள் அனைத்தும் இன்றோடு ஓடி ஒளிந்து விட்டது. இனி நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம். ஒரு நாளும் கலங்காதே. அப்பா நான் இருக்கிறேன். நாட்களை எண்ணிக்கொண்டிரு. நீ அடுத்தவனுக்கு உதவி செய்யும் நேரம் வந்துவிட்டது. பிரிந்து சென்றவர் கூடும் நேரம். உன் உதவி நாடி பலர் வரும் நேரம். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. பெரும் செல்வந்தராக போகிறாய். காத்திரு, கலங்காதே. நீ எப்போதும் மகிழ்ச்சியாகவே இரு. அப்பா நான் இருக்கிறேன். நீ நினைத்து கொண்டு இருக்கும் காரியம் விரைவில் நிறைவேறப் போகிறது. நீ மீண்டும் உயரப் போகிறாய். உன்னை நான் கைவிட மாட்டேன். உன்னோடு இந்த Saibaba இருக்கும்போது எதற்கும் கலங்காதே. நீ வேண்டிக் கொள்வது நிச்சயம் நிறைவேறும் மகளே. உன் அருகில் எந்த கட்ட சக்திகளையும் நெருங்க விட மாட்டேன். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய். உங்களுக்காக அழுவதற்காகவே நான் இருக்கும்போது நீ எதற்காக அழுகிறாய்? உனக்கு நன்மைகளை வாடிக்கையாகவே நான் செய்து தரும்போது துன்பத்தை நினைத்து நீ புலம்புவது எனக்கு வேடிக்கையாக அல்லவா தெரிகிறது? இமை பொழுதும் உன்னை நான் கைவிட மாட்டேன். நீ பெருந்துன்பத்தில் சிக்கிக் கொண்டாய். இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். எனவே இன்று முதல் உனக்கு சோதனை விளக்கம் என்பதை உணர்ந்து நீ ஆறுதல் கொள். இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நான் இனி தரும் ஆசீர்வாதங்களை நீ எண்ணிப்பார். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். மக்களும் உறவுகளும் அதிகமாவார்கள். உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கையும் அதிகமாகும். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். தொட்டது எல்லாம் துலங்கும். ஏனெனில் உன்னை கைப்பிடித்து நடத்து கொண்டு போகிறவர் உன் தந்தையாகிய இந்த Sai. அவரால் உன்னை மறந்திருக்க முடியுமா? அல்லது உன்னை மறந்துவிடத்தான் முடியுமா? என் இருப்பிடத்திற்கு வந்துதான் உன் கஷ்டங்களை சொல்ல வேண்டும் என்றில்லை. நீ என்னை மனதுக்குள் நினைத்தாலே போதும், உனக்கான பதிலை நான் அளிப்பேன். பல பேர் அவரவர் பிரச்சனைகளுக்கு விடிவு தேடி, ஒரு நிரந்தர தீர்வு தேடி என்னை காண்பதற்கு காத்திருக்கும் நேரத்தில் நான் உனக்கு அனுமதி அளித்தேன். ஏன் தெரியுமா? பல மைல்களுக்கு அப்பாலிருந்து உன்னை அழைத்து வந்திருக்கிறேன். பல இன்ப துன்பங்களை தாங்கிக் கொண்டு உற்றார் உறவினர்கள் பேசுவதை செவி கொடுத்து கேட்டு அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவர்களுக்காக உன் சுபாவத்தை மாற்றிக்கொண்டு ஏளனம் செய்தவர்கள் பல பேர் இருந்தும் தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு பாதையாக அவசரப்படாமல் பொறுமையோடு சினம் இல்லாமலும் விரக்தி இல்லாமலும் தான் என்ற அகந்தை இல்லாமல் கடந்து வந்தாய்.
இதற்காகவே உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன். உன்னுள் இருக்கும் நல்ல ஆத்மாத்மான செயல்களுக்காக உனக்கு நான் என்னை காண அனுமதி அளித்தேன். எனது அனுமதியின்றி எவரும் என்னிடத்தில் சுவாசிக்க கூட முடியாது. ஆதலால் உனக்காக நான் எனது துவாரகாவில் காத்து கொண்டிருக்கிறேன். வா, என் கரம் பற்றிக்கொள். என் கரம் நீ பற்றினால் உன் கர்ம பலன்கள் அனைத்தும் உன்னை விட்டு நெடுந்தூரம் சென்றுவிடும். அனைவரும் பார்த்தும் வியக்கு வண்ணம் நீ எதிர்பார்க்காத தருணத்தில் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகிறேன். கலங்காதே, அப்பா உன் கூடவே இருக்கிறேன். கவலைப்படாமல் இரு. இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். தைரியமாக இரு. நான் உனது நிழலாக கூடவே இருப்பேன். உனக்கு வெற்றி நிச்சயம். நான் என் பக்தர்களுக்காக மட்டுமே நினைக்கிறேன். என் பக்தன்தான் எனக்கு எல்லாம். எனக்கும் என் பக்தருக்கும் உள்ள உறவு மிகவும் மதிப்புமிக்கது. உன் இல்லத்தில்தான் நான் இருக்கிறேன். இனி உனக்கு எந்த குறையும் இருக்காது. நீ உன் கடமையை செய். நடப்பது எல்லாம் நன்மையாக நடக்கும். உன்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை இப்போது நிறைவேறப் போகிறது. இது உனக்கு நான் கொடுக்கும் வாக்கு. Baba வின் அருளால் உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் பல நிகழும். உங்களுக்கான உரிய வெகுமதிகள் விரைவில் கிடைக்கப் பெறுவீர்கள். அது உண்மையாக நிகழும்போது நீங்கள் பெரும் பாக்கியசாலி என்று மகிழ்ந்து சத்குரு ஸ்ரீ சாய்தேவனிடம் நன்றி கூறி நீங்கள் சரணாகதி அடையுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வு அர்த்தமுள்ளதாக அமையும். என் வார்த்தைகளை நம்பு. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. உன்னுடைய ஆசைகள் என்றும் கனவாய் போகாது. அதை நான் பல மடங்காக நிறைவேற்றப் போகிறேன். இனிதான் உனக்கான வாழ்க்கையை, உன் வாழ்வை நான் வழங்கப் போகிறேன். கடவுள் நம்மை ஏன் இப்படி சோதிக்கிறார் என்று கலங்கி விடாதே. அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு நம்மிடம் சக்தி இருப்பதால் தான் கடவுள் அதை நமக்கு தருகிறார். அவரை நாம் நம்பிவிட்டால் போதும், அவர் நம்மை கைவிடவே மாட்டார். நீ தர்மத்தின்படி தூய வாழ்க்கை நடத்துவதால் தான் இப்படி துயரங்களை சந்திக்கிறேன் என்று நினைக்காதே. நேர்மையாக வாழும்போது சின்ன இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதற்காக வழிநெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன் அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமம். உன்னுள் இருக்கும் கவலைகளை பிறரிடம் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்போதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே போய் நீ உன் கவலைகளுக்கு ஆறுதல் தேடுகிறாய். அப்பேற்பட்டவர்களோ உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களைக் கண்டு மகிழ்கிறார்கள். உன்னை எப்படி குழம்ப செய்து அதை அதிகப்படுத்தலாம் என்று யோசிக்கிறார்கள். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை நீ புரிந்து கொள்.
அதே சமயம் உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர் என்று நினைத்து எல்லோரையும் நீ சந்தேகப்படாதே. அன்பை புரிந்து கொள்ளும் நேரம், சூழ்நிலை நிச்சயம் உனக்கு வரும். எதற்காகவும் விரக்தியடையாதே. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்கொண்டே இரு. யாரையும் இகழ்ந்து பேசாதே. எவரையும் துச்சமாக கருதாதே. நம்பிக்கையானவராக அவர்களுக்கு இருந்தும் உன்னை காயப்படுத்தியதற்காக உண்டான தீவினை அவர்களையே போய் சேரும். நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் நீ வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். நான் உனக்கு துணை நின்று உண்மையை உனக்கு எடுத்துரைப்பேன். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் கவசமாய் காவலாய் காக்கும். என் வார்த்தை மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறுவாய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன் உன்னோடு என்றும் என்றென்றும். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருள் பெற்ற என் செல்ல குழந்தை. நீ நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். கூடிய விரைவில் வரும். அதை வரவேற்க நீ தயாராக இரு. நீ கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே. உன்னில் தீபம் ஏற்றுவதற்காகவே Baba உன்னிடம் வந்திருக்கிறார் என்பதை உறுதியாக நம்பு. நீ பிரகாசம் அடைவதும் உறுதி, மற்றவர்களை விட உயர்வதும் உறுதி. பாழடைந்த உன்னை தூக்கி பலர் போற்றும் நிலைக்கு நிச்சயம் உயர்த்துவேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கையாக இருப்பவர்களுக்கு நான் நியாயத்தை செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக நான் துணையாக நிற்பேன். உன் அருகில்தான் நான் இருக்கிறேன். என் ஆதரவு என்றும் உனக்கு உண்டு. எதிலும் துணிந்து இறங்கு. உனக்கு வெற்றி உறுதி. உனக்கு எந்த ஆபத்தும் வராமல் நான் உன்னை காப்பாற்றுவேன். உனக்கு நல்லதே நடக்கச் செய்வேன். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நல்லது மட்டும்தான் நான் நடக்கச் செய்வேன். எதற்காகவும் கலங்காமல் தைரியத்தோடு செல். உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கச் செய்வேன். என்மேல் நம்பிக்கை கொண்டு பொறுமையாக இரு.
உன் உள்ளத்தில் ஏன் இவ்வளவு குழப்பம்? என் அனுமதியினால்தான் எல்லாம் நடக்கிறது என்று உணர்ந்துவிட்டு பின்பு தேவையில்லாமல் ஏன் யோசித்து குழம்பி மாட்டிக்கொள்கிறாய்? உனக்கான அனைத்தையும் சரி செய்து வருகிறேன். அதை நீயும் உணர்கிறாய். எல்லாம் என் Saibaba என்று விட்டுவிடு. உனக்கான அனைத்தையும் நான் செய்வேன். உன் உழைப்பை வேகமாக உயர்த்து. உன்னை நான் உயர்த்துவதற்கு ஏதுவாக அதற்கான பலனை பற்றி கவலைப்படாதே. உன் மனதில் பகைமை இருந்தால் அதை உணர்வை வெளியே துரத்து. அப்படி செய்தால் உன் மனதில் அமைதியும் நிம்மதியும் நிலைக்கும். என்னை நீ பார்க்கும் போதெல்லாம் உங்களை பார்த்து இருக்கிறேன் நிஜ உருவில் என்ற எண்ணத்தை நீ உணர்கிறாய் அல்லவா? அதற்கான அர்த்தம் என்னவென்றால், நீ இதற்கு முன்பு எடுத்த எல்லா பிறவியிலும் என் குழந்தையாக நீ வாழ்ந்தாய். உன் சாயப்பா என்ற சொல் உன் மனதில் இருப்பதற்கும் உணர்வதற்கும் அதுவே காரணம். எல்லோரும் என் குழந்தைகளே, எனக்கு பாகுபாடு கிடையாது என் குழந்தைகளிடம் என்பதை நீ அறிவாய். ஆனால் நீ என் செல்ல பிள்ளை, உன்னை விட்டு நான் எங்கே நகருவேன்? என் கண்மணியை விட்டு இமைப்பொழுதும் நான் நகர மாட்டேன். உன் கண்ணில் எழும் கண்ணீருக்கு நான் துணையாக இருப்பேன். நீ கலங்காதே. என்னிடம் நீ கொண்ட பற்றும் பக்தியும் அன்பும் நான் அறிவேன். உன்னை நீ காயப்படுத்தாதே. உனது ஆத்மாவான நான் அதில் இருக்கிறேன். என் நாமத்தை உச்சரி. அதுவே உன் மனக்கவலையை போக்கி தெளிவுறும் மருந்தாக இருக்கும். உன் மனக்குறை அனைத்தும் பறந்தோடும். உனக்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய். குருவாக இருந்து உன்னை நான் உயர்த்துவேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். கவலைப்படாதே, உன் வாழ்வில் விளக்கேற்றிவிட்டேன். இனி உனது வாழ்வு மிக ஒளிமயமாக இருக்கும். உன் குடும்பமும் தொழிலும் மிக சிறப்பாக இருக்கும். நல்லதே நடக்கும். மதியாத தலைவாசல் மிதிக்க வேண்டாம் என்று சொன்னால் கேட்கிறாயா? அவர்களையே நினைத்து உனது நேரத்தை வீண் செய்கிறாய். அவர்கள் உன் உழைப்பில் குளிர்காய்கிறார்கள். உன்னிடம் சாப்பிட்டு உன்னையே குறை கூறுபவர்கள், உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்கள். அவர்களுக்கு போய் ஓடி ஓடி உதவி செய்கிறாயே. என் பிள்ளைகள் நல்லவர்கள்தான், ஆனால் ஏமாளிகள் அல்ல. உன் குடும்பத்தை மறந்து அவர்களுக்கு நீ உழைத்தது போதும். உன் குடும்பத்தில் நிறைய கடமைகள் காத்திருக்கிறது, அதை கவனி. யாரையும் நினைத்து கவலைப்படாதே. உன் கடமைகளை செய்து கொண்டிரு. நல்லதே நினைத்த உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன். இக்கட்டான சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் தைரியம். அதை நீ தொலைத்து விடாதே. எப்பொழுது நீ எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை ஏற்று போராட கற்றுக்கொள். அப்போது அதுவே உன்னை காப்பாற்றும். ஆனால் எது நடந்தாலும், நீ எதை எதை செய்திருந்தாலும் அதை நீ உணரும் தருணத்தில் நான் அனைத்தையும் மன்னித்து உன்னை ஆசீர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உனது நிலைமை மிகவும் கவலைக்கிடமாகும். இதை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு எனது நாமத்தை உச்சரித்து கொண்டு இரு. நீ சிறந்த நற்குணங்களோடு இருந்தாலும், மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்தாலும் உனக்கு அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு மன தூய்மையையும் தன்னலமற்ற சிந்தனைகளும் எண்ணங்களும் இல்லை என்றால் எதையுமே நீ எதிர்கொள்ள முடியாது.
சாதிக்கவும் முடியாது. மிகவும் முக்கியம் சகிப்புத்தன்மை. இது மட்டும் உனது வாழ்க்கையில் இல்லாவிடில் உனது வாழ்க்கையே பறிபோய்விடும். நான் பக்கப்பலமாக இருந்தாலும், நானே அனைத்திற்கும் சர்வாதிகாரி என்றாலும், அனைத்தும் எனக்கு கட்டுப்பட்டு இருந்தாலும், உன்னிடம் நிலையான உண்மையான பக்தி இருந்தால் மட்டுமே நான் உன்னை அனைத்திலும் இருந்து பாதுகாக்க முடியும். நம்பிக்கையையும் சகிப்புத்தன்மையையும் உனது தைரியத்தையும் தான் உன்னிடம் இருந்து நான் எதிர்பார்க்கிறேன். உனது வருகைக்காக நான் காத்திருக்கிறேன். நான் உனக்கு உனது மனநிலையை புரிந்து கொண்டு அழைப்பு விடுத்திருக்கிறேன். எனது அழைப்பை ஏற்றுக்கொண்டு எனக்கு பிடித்ததை எடுத்துக்கொண்டு விரைந்து வா. அப்பா உனக்காக எனது விழி திறந்து என் தர்பாரில் உனக்காக காத்திருக்கிறேன். என் அனுமதியின்றி எதுவும் நடக்காது. எவரையும் நெருங்க விட மாட்டேன். உனக்கு ஏற்பட்ட துயரங்கள் அனைத்தும் விட்டு விலகிவிடும். தன்னம்பிக்கை இழந்து விடாதே. அனைத்தும் விரைவில் மாறப்போகிறது. அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக, என்றும் உனக்காக. நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகவும், நான் உன்னுடன் எப்போதும் இருப்பதற்காகவும் நீ இருக்கும் திசை நோக்கி வந்துவிட்டேன். நான் எங்கும் வியாபித்திருக்கிறேன் என்றும் உன் நினைவுகளோடு உனக்கு ஏற்பட்டு இருக்கும் தற்போதைய நிலை மாறப்போகிறது. உனது பாரத்தை முழுவதுமாக நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு எப்போது என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு நாளும் தவறாமல் யோசித்து யோசித்து உனக்கு வழங்கி கொண்டிருக்கிறேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு வழங்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இரு. எதை பற்றியும் கவலைப்படாமல் இரு. என்னை நினைத்து என்னை பின்பற்றி இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை துயரங்களின் பிடியிலிருந்தும் விரைவில் நிவாரணம் வழங்கப் போகிறேன். யாரிடமும் வெறுப்போ விவாதமோ வேண்டாம். எத்தனையோ பேர் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என்னிடம் வந்திருக்கிறார்கள். தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். எதிர்த்து போராடு. உனது வாழ்க்கையும் உனது குடும்பமும் செழிப்பாக இருப்பதற்காகவே நான் உன் கூடவே இருப்பேன். நீ சந்திக்காத விளைவுகள் இல்லை, கவலைப்படாத நாள் இல்லை. நான் இருக்கிறேன். உனக்கான பொன்னான நேரம் உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அதுவரை காத்திரு. பொறுமையாக இரு. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைதான் வாழ்க்கை. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நானும் கண்டு களிக்கப் போகிறேன். ஏனென்றால் உன்னுடன் இருப்பது ஜெயம் தரும் Saibaba. நம்பிக்கை, பொறுமை. ஓம் சாய்ராம்.